இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை இரண்டு ராஜாக்கள் அதிகாரம் இருபது வசனம் ஐந்து, உன் கண்ணீரை கண்டேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனா கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். நம்மளை பார்த்து எல்லாரும் சொல்லலாம், அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, ஒரு குறைவும் இல்லையே அப்படின்னு சொல்லி வெளி தோற்றத்தை பார்த்து மனுஷங்க சொல்லுவாங்க. ஆனால் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர், நம்ம வேதனைகளை அறிகிற ஆண்டவர், எல்லாவற்றையும் காண்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் கண்டேன் என்று. கர்த்தர் கண்டார்னா அற்புதத்தை செய்யாமல் இருக்க மாட்டார். பிரியமானவர்களே, எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான வியாதி கொண்டு முடிய போகுது, அவ்வளவுதான், வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்லிக்கிட்டு போறாரு. கர்த்தருடைய வார்த்தையை தேவ சமூகத்துல முகம் குப்புற சுவர்புறமாக திரும்பி கண்ணீரோடு ஜெபித்தார் எசேக்கியா ராஜா. பிரியமானவர்களே, இந்த கண்ணீரை கண்ட ஆண்டவர் உடனே கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உன் விண்ணப்பத்தை கேட்ட உன் கண்ணீரை கண்டேன், ஆயுஷ் நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்ததை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, உங்க கண்ணீரை காண்கிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். எந்த காரியத்துக்காக நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்களோ அந்த கண்ணீரை காணும்படியாய் அந்த கண்ணீரின் ஜெபத்துக்கு உடனே பதில் தருகிற அப்பா ஒருவர் இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நீங்கள் வடிக்கிற கண்ணீருக்கு எந்த காரியமா இருக்கட்டும் அப்பாவிடமிருந்து பதில் கிடைக்கும். அற்புதத்தை கர்த்தர் செய்வார், அதிசயங்களை செய்வார், உங்க அழுகையை கர்த்தர் மாற்றுவார். செபிப்போம். நீங்கள் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உன் விண்ணப்பத்தை கேட்டு உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி அப்பா எசேக்கியா ராஜாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து வந்தது. அற்புதத்தை செய்தீரே ஆண்டவரே, என்னுடைய வியாதி மாறாதா என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, கவலையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என் ஆண்டவர் அற்புத சுகத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்தெந்த பகுதியில அவங்க பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அந்த பகுதியில கர்த்தருடைய வல்லமை கடந்து செல்லட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, தாங்கி கொள்வீக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்கப்பா. படித்து முடித்தும் நல்ல ஒரு ஜாப் இல்லாம இருக்கிறாங்கப்பா. எவ்வளோ வாலிப பிள்ளைங்க வேலை வாய்ப்பை இழந்து கண்ணீரோடு இருக்கிறாங்கப்பா. அவங்க வாழ்க்கையெல்லாம் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம்.
இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க கண்ணீரை கண்ட ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.